ஓகே, வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோ பதிவில் நாம் ஊக்கமுடைமை அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஊக்கமுடைமை அதிகாரம் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் மைண்டில் வந்து என்ன ஞாபகம் வரணும்னா வந்து நம்மளோட மோட்டிவேஷன். ஊக்கம்னா என்ன? மோட்டிவேஷன். அதான் வந்து அதுக்கான இங்கிலீஷ் வேர்டு மோட்டிவேஷன் சொன்னால் உங்களுக்கு புரியும். மோட்டிவேஷன்னா ஊக்கமுடைமை. நம்மளாம் எப்படி வந்து மோட்டிவேஷனாக வச்சுக்கணும், அதை பற்றி தான் வந்து இந்த குறள், இந்த அதிகாரம் வந்து சொல்லுது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நம்ம வந்து ஒழுக்கமுடைமையும் பொறையுடைமையும் நடத்தியிருக்கோம். அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன், இல்லை மேலே ஐ ஐ பட்டனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் அந்த ஒழுக்கமுடைமையும் பொறையுடைமையும் பார்த்துட்டு வந்துருங்க. அதுவும் இதே மாதிரி சிம்பிளாக வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். ஓகேவா? வாங்க இப்போ ஃபஸ்ட்டு குறளுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு குறள் பார்த்தோம்னா பாருங்களேன். ஃபஸ்ட்டு குறள் வந்து உடையார் எனப்படுவது உடையார் எனப்படுவது ஊக்கம். உடையார் எனப்படுவது ஊக்கம், அஃதில்லார் உடைய துடையரோ மற்று. இதை ரீட் பண்ணிட்டீங்களா? அப்படியே பொருளுக்கு வாங்களேன். ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவராக கருதப்படுவார். ஊக்கம் இருந்தால் வந்து எல்லாவற்றையும் உடையவராக கருதப்படுவாராமா. ஊக்கம் இல்லாதவர் வேறு என்ன வச்சிருந்தாலும், வேறு எது உடையவராக இருந்தாலும் அவரை வந்து உடையவர் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள்கிட்ட செல்வம் இருக்கலாம், காரு, பங்களா, வீடு எல்லாம் வேணா இருக்கலாம். ஆனால் வந்து உங்கள்கிட்ட ஊக்கம் இல்லைன்னா வந்து வேறு எது வச்சுருந்தாலும் அது வந்து உடைமை, அது உங்களோட உடைமை கிடையாது. ஆனால் ஊக்கம் மட்டும் இருந்துச்சுன்னா அதான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்த விட சிறந்த உடைமை வந்து ஊக்கம் உடைமை அப்படின்னு இந்த குறள் சொல்லுது. இப்போ குறளை ரீட் பண்ணுங்கள். உடையார் எனப்படுவது ஊக்கம் சொல்லிட்டாங்களா? ஊக்கம் உடையார் எப்போ சொல்லுவோம்? ஊக்கம் இருந்தால் உடையார்னு சொல்லுவோம். அது இல்லைன்னா, ஊக்கம் இல்லைன்னா உடைய துடையரோ மற்ற வேறு எது இருந்தாலும் அது உன்னைய வந்து உடையவர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதுதான் அந்த குறளோட மீனிங். ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்ப்போம். நெக்ஸ்ட் குறள் வந்து உள்ளமுடைமை உடைமை. உள்ளமுடைமைனா இங்கே ஒன்றும் இல்லை, ஊக்கமுடைமையை தான் சொல்கிறாங்க. ஊக்கமுடைமைனா உடைமை, பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஓகேவா? ஒருவருக்கு ஊக்கமுடைமை நிலையான உடைமையாகும் சொல்லிட்டாங்களா? ஊக்கமுடைமை தான் ஒரு ஆளுக்கு வந்து நிலைமையான உடைமையாகும். மற்ற பொருள்லாம் வந்து பொருள் வச்சுருந்தாலும் அது வந்து நிலை இல்லாமல் நம்மளை விட்டு நீங்கி போயிடும். அதனால் வந்து ஊக்கம்தான் நமக்கு நிலையான உடைமை. ஊக்கம் உடைமையே நிலையான உடைமை. மேலே என்ன சொன்னாங்க? ஊக்கம் உடையவர் தான், ஊக்கம் இருந்தால் தான் எல்லாம் அவங்கள வந்து உடையவர்னு சொன்னாங்க. இங்கே வந்து ஊக்கம் உடைமை தான் நிலையான உடைமை. மற்ற பொருள் உடைமை, பொருள் நீங்கள் வச்சுருந்தாலும் அது வந்து நீ இல்லாமல் நீங்கிவிடும், நம்மளை விட்டு போயிடும். பொருள் உடைமை தான் நம்மளை விட்டு நீங்கி போயிடும். இதோட சொல் பொருள் அணி அணி பார்த்தோம்னா சொல் பொருள் பின் சாரி சொல் பின்வரும் நிலையணி, சொல் பொல் சொல் பின்வரும் நிலையணி. திருக்குறள் உள் உள்ளமுடைமை உடைமை, உள்ளமுடைமை உடைமை, பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஓகேவா? தேர்டு குறள்.
ஓகே. ஆக்கம் இழந்தோமென்றல்லவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடையார். பொருள் பார்த்தலாம். ஊக்கத்தை உறுதியாக தம் கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். ஊக்கத்தை தம் கையிலே வச்சிருக்கவன், ஊக்கத்தை வந்து தம் கை பொருளாக வச்சிருக்கவர் வந்து ஆக்கம் செல்வத்தை இழந்தாலும் கலங்க மாட்டார். சிம்பிளான மீனிங். குறள் பார்த்தோம்னா ஆக்கம் இழந்தோம் என்றல்லவார், ஆக்கம் இழந்துட்டோம் என்று கவலைப்பட மாட்டார். எப்பன்னா ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடையார். ஊக்கம் வந்து தம் ஒருவன் கைத்துடையார்னா கைப்பொருளாக இருக்கும்போது ஆக்கம் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். இது ரொம்ப சிம்பிளான குறள். ஆக்கம் இழந் ஆக்கம் இழந் இழந்தென்றல்லவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடையார். ஓகே, நெக்ஸ்ட் குறள் போகுமா? நெக்ஸ்ட் குறள் வந்து ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையா நுழை. ரொம்ப சிம்பிளான பொருள். பொருள் பாருங்களேன். சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது அவன் உள்ள இடத்திற்கு வழிகேட்டு செல்லும், தானாகவே சென்றுவிடும். அதுதான் வந்து இதோட குறளோட மீனிங். சோர்வு இல்லாத ஊக்கம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஆக்கமானது, அதாவது டிஸ் செல்வமானது உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் கையில் வந்து போய் சேரும், உங்கள் கையில் வந்து வந்து சேரும். அதான் வந்து இந்த குறளோட மீனிங். ஆக்கம் அதர்வீனாய் செல்லும், தானாகவே வழி கேட்டு செல்லும், செல்வம் தானாகவே வழி கேட்டு செல்லும். எப்போ அசைவிலா, எப்போனா ஊக்கம் உடையான் உலை. சோர்வு இல்லாத, அசைவிலானா சோர்வு இல்லாத ஊக்கம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஆக்கமானது தானாகவே வழி கேட்டு உங்களை வந்து சேரும். அதான் அந்த குறளோட மீனிங். குறள் சொல்லலாமா? ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் நுழை. ஓகே, நெக்ஸ்ட் குறள். நெக்ஸ்ட் குறள் போனோம்னா வெள்ளத்தனையா மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையா உயர்வு. ஒரு குளத்துல வந்து தண்ணீர் இருக்குது. அந்த தண்ணியில் இருக்கிற தாமரை இருக்குது, தண்ணியில் வந்து தாமரை இருக்குது. அந்த தாமரையோட கீழே வந்து வேர் வந்து போகும். ஓகேவா? அந்த தண்ணீர் எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவு தான் அந்த தாமரையோட தண்டோட அளவு வந்து இருக்கும். ஓகேவா? அதே போல் மனிதோட வாழ்க்கை வந்து எப்படி வந்து உயர்வு, எப்போ எப்போ நீங்கள் உயர்ச்சி அடைவீங்கன்னா, உயர்வாக இருப்பீங்கன்னா உங்கள் மனசில் இருக்க உள்ளத்தை பொறுத்தே அது வந்து அமையும். மனதில் கொண்டுள்ள ஊக்கத்தினை பொறுத்தே அந்த அளவு இருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் எப்போ உயர்வாக இருப்பீங்கன்னா உங்கள் மனசில் எவ்வளோ ஊக்கத்தை வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்துக்கிட்டே போவீங்க. அதான் வந்து இந்த குறளோட மீனிங். வெள்ளத்தனையா மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையா உயர்வு. ஓகேவா? இதோட அணி வந்து உவமை அணி. ஞாபகம் வச்சுங்க, உவமை அணி. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள். நெக்ஸ்ட் குறள் பார்த்தோம்னா உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். ரொம்ப சிம்பிளான குறள். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஓகேவா? என்னன்னா நினைப்பதெல்லாம், நம்ம நினைக்கிறதெல்லாம் உயர் உள்ளதாக நினைக்க வேண்டும். இப்போ நீங்கள் குரூப் ஃபோர் படிக்கிறீங்க, வேலைக்கு போயிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் குரூப் டூக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போயிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து நம்மளோட எண்ணங்கள் வந்து உயர்வாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அந்த நினைப்பை வந்து நம்ம விடக்கூடாது. அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே நம்ம இருக்கணும். ரொம்ப சிம்பிளான குறள். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஓகேவா? உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஓகேவா?
நெக்ஸ்ட் குறள், சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம் பிற்பட்டுன்றாங் களிறு. களிறுனா யானை தெரியும். சிதைவிடா தொல்கர், சிதைவிடா தொல்கர் உரவோர் புதையம் பிற்பாட்டுன்றா களிறு. ஓகேவா? உடம்பை மறைக்கும் அளவு இது குறள். சிதைவிடனா சிதைவிடத் தொல்கார்னா தொல்கார்னா வந்து விலக மாட்டார். உறவோர்னா வந்து மன வலிமை உடையோர். அது குறள் வந்து நம்ம ஒழுக்க ஒழுக்கமுடைமையிலே பார்த்துருக்கோம். சொல் பொருள்னா ரொம்ப சிம்பிள். குறள் பாருங்களேன். நான் யானை வந்து அதோட உடம்பு மலை மறைக்கும் அளவுக்கு அம்புகளால் வந்து அதை இது பண்ணாலும் அதோட பெருமையை வந்து நிலைநிறுத்தி நிற்கும். அதுபோல் ஊக்கம் இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு அழிவு வந்து விட்டாலுமே நீங்கள் வந்து தளர மாட்டீங்க. அதான் வந்து ஊக்கம் உடையவரோட சிறப்பாக இருக்கும். எப்படி யானை வந்து உடம்பு பூரா அம்பு வாங்கினாலும் அதோட பெருமையை வந்து தலைநிறுத்தி நிற்கும். அதுபோல் வந்து ஊக்கம் உடையவர் வந்து அழிவு வந்து விட்டாலும் அதை நினச்சி தளர மாட்டார், தளர மாட்டார். அதான் வந்து குறள். குறள் பாருங்களேன். சிதைவிடத் தொல்கார் உறவோர் புதையம் பிற்பாட்டுன்றும் களிறு, புதையம் பிற்பாட்டுன்றும் களிறு. ஓகேவா? குறள் முடிஞ்சு. நெக்ஸ்ட் குறள் பாருங்க. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியும் என்னும் செருக்கு, வள்ளியம் என்னும் செருக்கு. ஓகேவா? உள்ளம்னா ஊக்கம் தான். இப்போ ஊக்கம் இல்லாதவருக்கு என்ன கிடைக்கும்னா வந்து இந்த உலகத்துக்கு, இந்த வையகத்துக்கு ஊக்கம் இல்லாதவர் பிறருக்கு உதவும் வள்ளல் யாம் என்று மன உயர்வை பெற மாட்டார். இந்த உலகத்தில் நாம் நம்மளால் வந்து பிறருக்கு உதவ முடியாது, நாம் முடியும் வள்ளல் உதவ முடியாது, நம்ம வந்து வள்ளல் கிடையாது அப்படின்னு வந்து நினைப்பார். ஊக்கம் இல்லைன்னா இதெல்லாம் அவங்களுக்கு மைண்டில் வந்து ஸ்ட்ரைக் ஆகும். பிறருக்கு உதவும் வள்ளல் யாம் என்று நினைக்க மாட்டார் ஊக்கம் இல்லாதவர். ஓகே, இதான் அந்த குறள். குறள் மறுபடியும் சொன்னோம்னா, ஊக்கம் இல்லாதவர் எய்தார். ஊக்கம் இல்லாதவங்களுக்கு என்ன கிடைக்கும்? எய்தார்னா அடைவர். அப்போ ஊக்கம் இல்லாதவர் என்னத்தை அடைவாங்கன்னா உலகத்து வள்ளியம், இந்த உலகத்துக்கு வள்ளலாக இருக்கக்கூடிய பெருமை வந்து நான் அவருக்கு வந்து வராது. நம்ம வள்ளலாக இருப்போம் அப்படின்ற பெருமை வந்து அவருக்கு கிடைக்காது. இதான் வந்து இந்த குறளோட மீனிங். உள்ளம் இல்லாதவர், அதான் உள்ளம் இல்லாதவர் எய்தர் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. குறள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் குறள் போவோமா? நெக்ஸ்ட் குறள் வந்து பரியது கூரங்கோட்டை, பரியது கூறுங் ப பரியது கூறுங்கோட்டை தாயினும் பரியங்கூறுங்கோட்டை தாயினும் யானை வெறுவும் புலிதாக்குறின். பரியதுன்னா வந்து பெரியது, பெருசாக இருக்கிறது. கூறுங்கோட்டைனா கூர்மையான கொம்புகளை உடைய யானை தந்தங்க இருக்குல்ல, அப்படி வந்து யானைகிட்ட இருந்தாலும், யானை வந்து பெருசாக இருந்து கூர்மையான கொம்புகளை கொண்டு அப்படி இருந்தாலும் வெருளும் புலிதா குன்றின், அதை விட சின்னதாக இருக்கிற புலி, ஆனால் அந்த புலிக்கு வந்து ஊக்கம் வந்து நிறையா இருக்குது. அந்த ஊக்கம் இருக்கிறனால புலியை கண்டு யானை வந்து பயப்படுது. என்னதான் அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கூர்மையான கொம்புகளை வச்சுருந்தாலும் புலியை கண்டு பயப்படுது. ஏன்னா புலிகிட்ட அந்த ஊக்கம் இருக்குது. புரியுதா? அதான் வந்து இந்த குறளோட மீனிங். பரியது கூரங்கோட்டதாயினும் யானை வெருளும் புலிதா குறின். புரிஞ்சுதா? யானை பருத்த உடம்பை உடையதாக கூர்மையான கொம்புகளை உடையது. ஆயினும் ஊக்கம் இல்லாதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். யானைக்கிட்ட ஊக்கம் இல்லை, அதனால் வந்து ஒரு அதோட சின்ன இது சின்ன உருவம் புலி தாக்கினாலும் அதை யானை வந்து புலியை கண்டு அஞ்சும். ஏன்னா புலிக்கு வந்து ஊக்கம் இருக்குது, யானைக்கு வந்து ஊக்கம் இல்லை. இதோட அணி பார்த்திங்கன்னா பிரிது மொழிதல் அணி. அணிலாம் வந்து நான் வந்து இலக்கண கிளாஸ் நட வரப்போ நடத்துகிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்த்தோம்னா இதன் கடைசி குறள். உரமொருவர்க்குள்ள வெறுக்கைய அஃதில்லார் மரமக்க அலாதலே வேறு. மரமக்கலாதலே வேறு. குறள் மீனிங் பார்த்தோம்னா வந்து மனதில் உறுதியான ஊக்கம் இல்லாதவர்கள், மனதில் வந்து உறுதியான ஊக்கம் இல்லாதவங்க வந்து என்ன நடக்கும்னா வந்து உருவத்தில் மனிதர்களாக காணப்பட்டாலும் மரங்களுக்கு அவர்களுக்கும் வேறுபாடு இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இப்போ tnpsc வந்து ஜெயிக்கணுன்ற ஊக்கம் இருக்குது, மோட்டிவேஷன் இருக்குது. ஆனால் வந்து அது உறுதியாக இருக்கா? நீங்கள் வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் போயிட்டே இருக்கீங்க, ஆசிலேஷன் ஆகிட்டே இருக்கீங்க. உறுதியாக ஸ்டாண்டர்டாக வந்து உங்களுக்கு ஊக்கம் இருக்கா? அப்படி இல்லைன்னா உங்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். உங்களை எப்படி மனிதர்களாக காணப்பட்டாலும் ஆனால் எப்படி இருக்காங்க பாருங்களேன், மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு இல்லையா. உறுதியான ஊக்கம் இல்லைன்னா மரங்களுக்கும் நமக்கும் வேறுபாடு இல்லையாமா வள்ளுவர் சொல்கிறாரு. குறள் பார்ப்போமா? உரமில் உரமுருவர் குள்ள வெறுக்கை. உரமுருவர் குள்ள வெறுக்கைய. உரமுருவர் குள்ள வெறுக்கைய. வெறுக்கைனா மிகுதி, அஃதில்லர் மரமக்களாதலே வேறு. மரமக்களாதலே வேறுனா மரத்துக்கும் மக்களுக்கும் வேற்றுமை இல்லை. மரத்துக்கும் மக்களுக்கும் வேற்றுமை இல்லை. அதான் வந்து கீழே சொல்கிறாங்க. அப்போ உரமொருவர்க்குள்ள வெறுக்கைய, உரமொருவர்க்குள்ள வெறுக்கைய அஃதில்லர் மரமக்களாதலே வேறு. இந்த குறள் அவ்வளோதான் முடிச்சு. ஓகே, இப்போ வந்து பத்து குறள் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கான விளக்கங்கள் எல்லாமே நான் கொடுத்துட்டேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கான வந்து Oneliner மெட்டீரியல், Oneliner மெட்டீரியல்னால் ஒரு ஒரு பொருளுக்கும் வந்து கொஷின் கேட்டு ஆன்சர் வந்து கொடுத்துருப்போம். அது மாதிரி பத்து கொஷின் இருக்கும். அதுக்கடுத்து சொல் பொருள் வினா இருக்கும். அதுக்கடுத்து வந்து நம்மளே க்ரியேட் பண்ண அந்த குறள் கொடுத்துட்டு அதை மாற்றி வச்சுருப்போம். அதுக்கான நீங்கள் ஆன்சர் வந்து அதிலே இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி பத்து குறளுக்குமே இருக்கும். இதை வந்து நீங்கள் படித்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து இந்த Oneliner மெட்டீரியல் வந்து இதுக்கான ஸ்டடி மெட்டீரியலும் Oneliner மெட்டீரியலும் அப்லோட் பண்ணியிருப்போம். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது. அதை காப்பி பண்ணி டெலிகிராமில் போயிட்டு சர்ச்சில் பேஸ்ட் பண்ணிங்கன்னா sure shot TNPSC அப்படின்னு நம்ம சேனல் வந்து இருக்கும். நம்மளோட சேனல் லோகோ வந்து இதுதான், பார்த்துக்குங்க. இதை நோட் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலோட லோகோ இதுதான். இதை பார்த்துட்டு நோட் பண்ணிவிட்டு டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நான் நடத்துகிற கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்கள நான் வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.